வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து தினந்தோறும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் சாகு தக்காளி அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூற்றி எழுபதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இதர மதன் தக்காளி நூற்றி ஐம்பது டு இரநூத்தம்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முப்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்சம் நாற்பத்தி ஏழுங்கிறது ஆந்திரா மிளகாய்ங்க. நம்ம லோக்கல் மிளகாய் உருண்டை முப்பத்தி ஏழுங்க. சம்பா லோக்கல் சம்பா முப்பது ரூபாய்க்கும் ஆந்திரா சம்பா முப்பத்தி மூணுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ரேட் டாப் ரேட்டில் போயிடுச்சுங்க. ஒரு கிலோ அவரைக்காய் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பெல்ட் அவரை பஞ்சுக்கோழி அவரை ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பற்றக்காய் முப்பத்தஞ்சு டு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய்ங்க எல்லாமே உடச்சிக்கிற மார்க்கெட்டில் விற்பனையாகிற ரேட்டுங்க. பெரிய வெங்காயங்க அதிகபட்ச விலையை ஒரு கிலோ ஏழு ரூபாயிலேருந்து இருபது இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும் பல்லு பூண்டுகள் எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய் விலை கொஞ்சம் டிமாண்டுங்க, விலை அதிகமாக தான் போயிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி ரெண்டு நாளாகவே ஒரு கிலோ கத்திரி பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க ஒரு கிலோ முப்பத்தி எட்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காயும் சற்று விலை உயர்வுதானுங்க. கருமுருங்கை எழுபத்தி ரெண்டுக்கும் செடி முருங்கை ஐம்பத்தி ரெண்டுக்கும் மரத்துக்காய் நாற்பத்தி ரெண்டுக்கும் உடன்குடி முருங்கை ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க தர பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கும் பேப்பரில் வர சுரை பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய்க்கும் பந்தலைகிட்ட பன்னெண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் கட்டின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. வெண்டைக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் ஒரு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்டில் விற்பனையாகுதுங்க. கோவக்காய் முப்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்ததுன்னா நூற்றி நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. புடலங்காய்ங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபத்தஞ்சுக்கும் குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க.
சீனி அவரைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கொத்தாவரை முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக பாஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணி இருந்தால் ஒரு கிலோ பதினாறு ரூபாயிலிருந்து குறைந்தபட்ச விலையாக பன்னெண்டு ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தான் யூடியூப் சேனலை பாருங்கள். அனைத்து விவசாயிகளும் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.